விசாக நட்சத்திரக்காரர்களே, விசாக நட்சத்திரம் குருபான நட்சத்திரம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு சாதகமாக வந்திருக்கார். சரியாக பயன்படுத்திக்கணும். பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் எல்லாம் தீர்த்து கொண்டு வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு வைத்து சரியாக பயன்படுத்தணும். நீண்ட நாட்களாக வாங்க முடியாத நிலம் வாங்குவதற்கு அமைப்பு வரும். சிலர் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்குவாங்க, ஒரு நிலத்தை விற்றுட்டு இன்னொரு நிலம் வாங்குவாங்க. சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, கல்லூரி பேராசிரியர்களுக்கு, பாடலாசிரியர்களுக்கு, கவிஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, எழுத்து பணியில் உள்ளவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். சிலர் எழுத்து பணியில் உள்ளவர்கள் ஜனஜாதகத்தில் பாதிப்புகள் இருந்தால் அவர்களுக்கு பின்னடைவுகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜனஜாதகத்தை ஒருவரை ஆய்வு செய்து கொள்ளணும். இந்த நேரத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாலாபிஷேகம் செய்துவிட்டு நாகநாத சுவாமியை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.